இது எங்களோட சாதாரண மார்னிங் போல தான் தோணும். அதுக்கு பின்னாடி கொஞ்சம் உண்மையான ஸ்டோரி எல்லாம் இருக்கு. நான் எப்பவுமே vlog எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ற கேமரா, லைட்டு, ட்ரைபாடு இதெல்லாம் என்னோட ஃப்ரெண்டு மாதிரி இப்ப தோணுது. இன்னைக்கு மைலோக்கு வந்து குளிக்க ஊத்தலான்னு சொல்லி ஹஸ்பண்ட் அதை தூக்கிட்டு போனாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பாலெல்லாம் கொட்டிடுச்சு. நீ vlog எடுத்துட்டு இருக்கல்ல, நான் க்ளீன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இப்பவும் ஞாபகம் இருக்கு. என்னோட முதல் vlog போடும்போது பாத்தீங்கன்னா அப்ப ட்ரைபாடெல்லாம் கிடையாது. ஹஸ்பண்ட் தான் ட்ரைபாடுக்கு பதிலு சப்போர்ட் பண்ணுவாங்க. லைட் கிடையாது. ஃபோன்ல உள்ள ஃபிளாஷ் லைட்டு தான் வந்து எனக்கு வீடியோக்கு லைட் இருக்கணும் அப்படின்னு காமிச்சிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் விடாமுயற்சியா வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம் வந்து என்னோட ஃபேமிலி தான். பாப்பா தம்பியை வந்து அம்மா வீடியோ எடுக்கிறேன் சைலண்டா இருங்கன்னு சொன்னா அமைதியா இருப்பாங்க. இப்போ என்கிட்ட இருக்கிற ஃபோனு, ட்ரைபாடு இதெல்லாம் வந்து லக்ஸரி கிடையாது. என்னோட விடாமுயற்சிக்கு என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த பரிசு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் சில நேரம் கையில கேஷ் இல்லாம கார்ட்லயும் போட்டு வாங்கி கொடுப்பாங்க. உன்னால முடியும்பா நீ பண்ணுன்னு சொல்லி. இப்போ அதோட சேர்ந்து நீங்களும் வந்து நிறைய சப்போர்ட் பண்றீங்க. Thank you all.